கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைத்தூதர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை நினைவுறுத்தும் விதத்தில் புனித ஹஜ் மாதமான இந்த துல்ஹஜ் மாதத்தில் முஸ்லிம்கள் தங்களால் இயன்ற விதத்தில் குர்பானி கொடுக்கின்றனர். மக்காவில் ஹஜ் என்னும் புனித பயணத்தில் இருக்கும் ஹாஜிகளுக்கு அவர்களின் ஹஜ் முழுமையடைய இந்த பலியிடுதல் என்னும் வணக்கம் நிர்பந்தமாகும். உலகின் பிற பகுதியில் உள்ள முஸ்லிம்களில் இயன்றவர்கள் இதனை செய்யலாம். குர்பானி தொடர்பான அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய சில சட்டங்களை இங்கு பார்க்கலாம். ஐயாமுத் தஷ்ரீக் முழுவதும் அறுப்பதற்கு ஏற்ற நாளாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜுபைர் இப்னு முதிம் ரலியல்லாஹு அன்ஹு. பெருநாளான துல்ஹஜ் பத்தாம் நாள் அன்று மட்டும்தான் அறுத்து பலியிட வேண்டும் என்று சிலர் தவறாக விளங்கிக் கொண்டுள்ளனர். இதை இந்த ஹதீஸ் மறுக்கின்றது. பெருநாளை அடுத்து வரும் ஐயாமுத் தஷ்ரீக் எனப்படும் பதினோரு, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய மூன்று நாட்களிலும் குர்பானி கொடுக்க விரும்புபவர்கள் கொடுக்கலாம். குர்பானி கொடுப்பது என்பது இன்று பெருமைக்காக செய்யப்படும் செயலாகிவிட்டது. வீட்டிலுள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆடு வீதம் கணக்கிட்டு தற்பெருமை நிமித்தம் குர்பானி கொடுக்கப்படும் பழக்கம் இருந்து வருகின்றது. இது தேவையற்றதாகும். ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடே போதும். இதை பின்வரும் ஹதீஸ் தெளிவுபடுத்துகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் உங்களுடைய குர்பானி கொடுக்கும் பழக்கம் எப்படி இருந்தது என்று அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒருவர் தனக்காகவும் தன் குடும்பத்தினருக்காகவும் ஒரு ஆட்டை குர்பானி கொடுப்பார். அதை அவர்களும் உண்பார்கள், பிறருக்கும் உண்ணக் கொடுப்பார்கள். இந்நிலை இன்று மக்கள் பெருமைக்காக செய்யும் வரை இருந்தது. தற்போது நாம் காணும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அதாவது ஒரு குடும்பத்தினரே பல ஆடுகளை குர்பானி கொடுக்கும் நிலை ஏற்பட்டது என்று பதில் கூறினார்கள். வசதி இருப்பின் இரையச்சத்துடன் ஒட்டகம், மாடு ஆகியவற்றை ஒருவர் குர்பானி கொடுக்கலாம். எனினும் அதிகபட்சம் ஏழு நபர்களும் கூட்டு சேர்ந்து கொள்ளலாம். இதை பின்வரும் ஹதீஸ் மூலம் விளங்க முடிகிறது. ஒட்டகம், மாடு ஆகியவற்றில் எங்களை ஏழு நபர்களை கூட்டாகச் சேர்ந்து கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்தரமான கொம்புள்ள ஆட்டை குர்பானி கொடுத்தார்கள். அந்த ஆட்டின் வாய், கால்கள், கண்கள் ஆகியவை கருப்பு நிறமாக இருந்தது. நாங்கள் ஹுதைபியா உடன்படிக்கையின் போது ஏழு நபர் ஒரு ஒட்டகத்தையும் ஏழு பேர் ஒரு மாட்டையும் அறுத்தோம். இந்த ஹதீஸ்கள் குர்பானி கொடுக்கத் தகுதி பெற்ற பிராணிகளாக ஆடு, மாடு, ஒட்டகத்தையே அறிவிக்கின்றது. இது அல்லாத வேறு பிராணிகளை குர்பானி கொடுக்கலாகாது. முசின்னத் என்ற பருவமுடையதைத் தவிர மற்றதை நீங்கள் அறுக்க வேண்டாம். அது கிடைப்பது உங்களுக்குச் சிரமமாக இருந்தால் ஜத்தத் எனும் பருவமுடைய பிராணியையே அறுக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முசின்னத் என்றால் ஐந்து வயதான ஒட்டகத்திற்கும் இரண்டு வயது முடிந்த ஆடு மாடுகளுக்குமே கூறப்படும். ஜத்தத் என்றால் நான்கு வயதான ஒட்டகத்திற்கும் ஒரு வயது முழுமையடைந்த ஆடு மாடுகளுக்கும் கூறப்படும் என இப்னுல் அசீர் கூறுகிறார்கள். இதிலிருந்து குர்பான் கொடுக்க சிறு பிராணிகளை அறுப்பது கூடாது என்பது தெளிவாகிறது. குர்பானுக்கு பிராணிகள் கிடைப்பது சிரமமாக இருந்தாலே ஒரு வயது முழுமையடைந்த ஆடு மாடுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ஒரு வயதிற்கு குறைவான பிராணிகளை அறுத்தல் கூடாது. கொம்பில் காதில் பாதி அளவோ அல்லது அதைவிட கூடுதலாகவோ உடைந்த அறுபட்டவைகளை ஆடு மாடுகளை குர்பானி கொடுப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். எனவே கீழ்க்கண்ட நிலையிலுள்ள பிராணிகளை குர்பானி கொடுக்க தேர்ந்தெடுக்கக் கூடாது. கொம்பில்லாதவை, காதில்லாதவை, பார்வையில்லாதவை, தானாக எழுந்து நடக்க முடியாத பலவீனமானவை. தொழும் முன் குர்பானி கொடுத்தால் அதற்கு பகரமாக மீண்டும் அறுக்கட்டும் என்று ஹஜ்ஜுப் பெருநாள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தொழும் முன் அறுத்தவர் தனக்கே அதை அறுத்துக் கொண்டார். தொழுகைக்கு பின்பு அறுத்தவர் தன் குர்பானியை நிறைவேற்றியவராவார், முஸ்லிம்களின் வழிமுறையை பேணியவராவார் என்றும் ஒரு செய்தி புகாரியில் உள்ளது. எனவே ஹஜ்ஜுப் பெருநாள் அன்று தொழுத பின்னரே அறுத்திடல் வேண்டும். மீறி தொழுகைக்கு முன்னர் அறுத்தால் பகரமாக வேறு ஒன்றை அறுத்திடல் வேண்டும். பெருநாள் தொழுகை தொழுத பிறகு அறுப்பதே குர்பானியாகும். மேலும் அவ்வாறு செய்வதே நபி வழியுமாகும். குர்பானி பிராணியை அறுக்கும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பெரிய கொம்புகளையுடைய இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள். அப்போது அவர்கள் தன் பாதங்களை அந்த ஆடுகளின் கழுத்தில் வைத்து மிதித்துக் கொண்டு பிஸ்மில்லாஹ் என்று கூறி அல்லாஹு அக்பர் என்று கூறியும் அவ்விரண்டையும் தன் கையால் அறுத்ததை நான் பார்த்தேன். அறிவிப்பாளர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆயிஷாவே, கத்தியைக் கொண்டு வா, அதை கல்லில் நன்கு தீட்டு என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை பிடித்தார்கள். அதை சாய்த்து படுக்க வைத்தார்கள். பின்பு அதை அறுத்தார்கள். பின்பு பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மத் வ ஆலி முஹம்மத் வ மின் உம்மதி முஹம்மத். இறைவன் பெயர் கூறி அறுக்கின்றேன். இறைவா, இதை இந்த முஹம்மதிடமிருந்தும் முஹம்மதின் குடும்பத்தினர் மற்றும் சமுதாயத்தினரிடமிருந்து ஒப்புக்கொள்வாயாக. இந்த ஹதீஸின்படி குர்பானி கொடுத்த பின் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தல் சுன்னத்தாகும். மேலும் இந்த ஹதீஸிலிருந்து குர்பானி கொடுக்கும் பிராணியின் கழுத்தை கூர்மையான ஆயுதத்தால் அறுக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். மேலும் ஒட்டகத்தை நிற்க வைத்து அறுக்க வேண்டும். இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே.